வணக்கம், apj அருள். அன்பர்களே, தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி வள்ளலார் மிக உயர்வாக சிறப்புடன் விளக்கியிருப்பார்கள். ஒரு பொருள் குறித்த உண்மையை விரைந்து தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அது தமிழ் மொழியால் சாத்தியமாகிறது என்கிறார். தமிழ் மொழியில் மகான்கள், ஞானிகள், புலவர்கள், சான்றோர்கள் இவர்களின் அனுபவங்கள் மற்ற மொழியை விட தமிழ் மொழியில் அதிக அளவு பதிவு செய்து உள்ளார்கள் என்பதே காரணம். இது ஆதி மொழியாகவும் உள்ளதும் காரணம். இந்நிலையில் வள்ளலார் தமிழ் மொழியில் ஒரு சீர்திருத்தத்தையும் செய்து உள்ளார். இந்த அகவல் வரிகளை கவனிங்கள். ஈனமின்றி இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனல் நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இங்கு ஈயுடைய நெடிலை போடும் பொழுது ஈ குறில் போட்டு ஈயை போட்டு சுழித்து இருப்பார். இது வள்ளலார் செய்த ஒரு சீர்திருத்தமாக பார்க்கப்படுகிறது. தமிழ் சான்றோர்களின் பார்வைக்கு பணிவுடன் இந்த ஈ ஈ என்பதை வைக்கின்றேன். நன்றி. apj அருள்.